Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வதும் மட்டுமே. தனித்து நின்றாலும் சில எழுத்துக்களுக்கு பொருளுண்டு. தனியாக நின்றாலும் மரங்கள் ஊருக்கே நிழல் கொடுப்பதுண்டு. தனியாக நின்றாலும் கலங்காதே, சமுதாயம் படிப்பதெல்லாம் தனி மனித சரித்திரங்களைத்தான். பார்வையற்றவன் பார்வையில் அசிங்கம் என எதுவும் இருப்பதில்லை. கேட்காதவனின் காதுகளில் வழியே அவதூறுகள் பரப்பப்படுவதில்லை. வாய்ப்பேச முடியாதவனின் உலகம் அத்தனை மௌனமாக இருப்பதில்லை. நடக்க முடியாதவன் அசைவற்று கிடப்பதில்லை. எல்லாம் சரியாக இருக்கும், எல்லோரும் சரியாக இருப்பதில்லை. உலகமே உன்னை குறை சொன்னாலும் ஊரே உன்னை எதிர்த்து நின்றாலும் உனக்கு நீ உத்தமனாகவும் உன்னை படைத்தவனுக்கு உண்மையாகவும் இருந்தால் போதும். எவனுக்கும் பயந்தோ படிந்தோ போக வேண்டிய அவசியமில்லை. உனக்கு நீ நல்லவனாய் இருந்தால் போதும். மற்றவருக்கு நீ கெட்டவனாய் இருந்தால் அது உன் குற்றம் இல்லை. கண்ணில் பிழை என்றால் பிம்பமும் பிழையே. அது பார்க்கப்படுபவன் பிழையல்ல, பார்ப்பவன் பிழை. உன்னை போல் ஒருவனை காண்பது முடியாத ஒன்று. இருந்தும் நீ ஏன் வேறு ஒருவரைப் போல் வாழ நினைக்கிறாய்? சூழ்நிலை உங்களை பதட்டப்பட வைக்கின்றதா, இல்லை சூழ்நிலையை பதட்டப்படாமல் கையாள்கின்றீர்களா என்பதை பொறுத்தே உங்கள் வாழ்க்கையின் வெற்றி அமைந்திருக்கும். உடலும் உயிரும் சொந்தமில்லை, உற்றார் உறவினர் சொந்தமில்லை, ஓடி ஓடி உழைத்த பணமும் சொந்தமில்லை, ஆசைப்பட்டு வாங்கிய பொருட்கள் கூட உனக்கு சொந்தமில்லை. ஆனால் வாழும் நாட்களில் நீ செய்த பாவமும் புண்ணியமும் தான் உனக்கு சொந்தமானது. எந்த நேரத்தில் எதை செய்வதென்று தெரிந்தால் எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றி கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.